Praise the Lord. 2 கொரிந்தியர் அதிகாரம் 5 இறைவார்த்தை 17. ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் பொழுது புதிதாக படைக்கப்பட்டவராய் இருக்கிறார். பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ. கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் நாம் நன்றி செலுத்துவோம். நன்றியோடு அவரை துதிப்போம், அவரை ஆராதிப்போம், அவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். நாள் முழுவதும் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் ஆண்டவர் கரம் பிடித்து வழிநடத்தும்படியாய் நம்மை ஒப்பு கொடுப்போம். இது இந்த நாளில் இறைவார்த்தையின் சிந்தனையின்படி ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் பொழுது புதிதாக படைக்கப்பட்டவராய் இருக்கிறார். பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ என்றது இறைவார்த்தையின் சிந்தனையின்படி நாம் எப்பொழுதும் ஆண்டவரோடு கூட, கிறிஸ்துவோடு கூட நாம் இணைந்து செயலாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் புதிதாய் படைக்கப்பட்டவராய் நாம் இருக்க முடியும். பழையனெல்லாம் கழிந்து ஒரு புதிய வாழ்க்கை ஆண்டவர் நம்ம கொடுக்க இருக்கிறார். கிறிஸ்து பிறப்பு நாளில் நம்ம இருக்கிறோம். இன்னும் சில நாட்களில் நம்ம கிறிஸ்து பிறப்பு விழாவை நம்ம கொண்டாட இருக்கிறோம். அவருடைய வருகையை நம்ம எதிர்பார்த்துருக்கிறோம். அப்போது நாம் எப்பொழுதுமே அந்த பழைய இயல்பெல்லாம் கடைந்து விட்டு பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோன்ற வார்த்தையின்படி நாம் எப்பொழுதும் கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும். எப்பொழுதுமே அதிகாலை எழுந்து ஆண்டவரை கரம் பிடிச்சி நம்ம, ஆண்டவரே என் கரங்களை பிடிச்சிக்கங்கப்பா, என்னை வழிநடத்துங்கப்பா, இந்த நாள் நாங்கள் எங்கே போகணும், எங்கே வரணும், எப்படி நான் செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவர் பார்த்து நம்மையே நாம் ஒப்பு கொடுக்கணும். அப்போ தான் நம்ம ஆண்டவரோடு கூட இணைந்து இருக்க முடியும். நம்ம யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். கொடி திராட்சை செடியோடு இணைந்திருந்தாலன்றி தானாக கனித்தர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலன்றி கனித்தர இயலாது. அப்போ நாம் கனி கொடுக்கணும். நல்ல கனி கொடுக்குற பிள்ளைகளாக நம்ம இருக்கணும். அப்போ எப்படி கனி கொடுக்க முடியும் என்று சொன்னால் நாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்க வேண்டும். எப்படி இணைந்து இருக்கணும்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை நம்ம வாசிக்கும் போது நம்ம ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுவார். நாம் அப்போ ஆண்டவர் கூட இணைஞ்சு இருக்க முடியும். அப்போ தான் நம்ம ஆண்டவரோடு கூட இணைஞ்சு இருக்கும்போது தான் நாம் நல்ல கனிகளை கொடுக்க முடியும். அவரோட இணைந்திருந்தால் நல்ல தனியை தானாக நம்ம இணைந்து கனி கொடுக்கவே முடியாது. அதுபோல் நாம் ஆண்டவரோடு கூட இணைஞ்சிருக்கும் போது தான் நல்ல கனிகளை நாம் கொடுக்க முடியும். கனி என்றால் கலாத்தியரில் நம்ம வாசிக்கிறோம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் திருவசனத்தில், தூய ஆவியின் கனியோ அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம், இதெல்லாம் அந்த 9 விதமான கனிகளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம எப்பவுமே அன்பு செலுத்தணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், பரிவோடு நடந்து கொள்ளணும், ஒரு நன்னயத்தோடு நடந்து கொள்ளணும், நம்பிக்கையோடு இருக்கணும், நம்ம கனிவோடு இருக்கணும், எப்பவுமே தன்னடக்கத்தோடு இருக்கணும்னு சொல்லி இப்பேற்பட்ட குணாதிசயங்கள், இப்பேற்பட்ட கனிகளை நாம் கொடுக்க முடியும். எப்பொழுது ஆண்டவரோடு கூட நாம் இணைந்து இருக்கும்போது நாம் நல்ல கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் இருக்க முடியும். நம்ம நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தை உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். அப்போது நம்ம ஆண்டவர் கூட இணைஞ்சு இருக்கும்போது அவருடைய வார்த்தை நமக்குள்ளே வரும். ஆண்டவர் நமக்குள்ளார எப்பவுமே இருக்கணும். நம்ம ஆண்டவருக்குள்ளே எப்பவுமே இருக்கிறோம். ஆனால் நமக்குள்ளே ஆண்டவர் இருக்கிறாரா? நம்ம எப்பவுமே நிலைச்சிருக்கிறாரா? ஆண்டவர் நமக்குள்ளார நிலைச்சிருக்கிறாரா? அப்படி நாம் ஆண்டவர் நம்மளோடு கூட இணைந்திருக்கும் போது, நாம் ஆண்டவர் கூட இணைந்திருக்கும் போது நாம் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உம்மோடு கூட இணைஞ்சு இருக்க வேண்டும் சுவாமி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை துதிப்பதன் மூலம், உம்மை ஆராதிப்பதன் மூலம், அமர்ந்திருந்து ஜெபிப்பதன் மூலம், இறை வார்த்தை வாசிப்பதன் மூலம் ஆண்டவரே நாங்கள் உம்மோடு இணைந்திருக்க முடியும் சுவாமி. உம்மோடு இணைந்திருக்கும் போது மாத்திரமே நல்ல கனிகளை நாங்கள் கொடுக்க முடியும் சுவாமி. அப்பா, தூய ஆவின் கனிகளாகிய அந்த அன்பு, பொறுமை, அன்பு, பொறுமை, மகிழ்ச்சி, அமைதி, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம், இப்பேற்பட்ட குணாதிசயங்கள் எங்களுக்கும் தேவை சுவாமி. இதோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய், அப்போ உம்மோடு இணைந்து எப்பொழுதும் கனித்தருகிற பிள்ளைகளாய் இருக்க கிருபை செய்யும்படியாய் இந்த கரத்தின் கீழ் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.